ஐயா எவ்வளோ நாளா ஐயா அந்த பெயிண்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பெயிண்டில் எழுதுறது.
நானா இந்த இடத்துல வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது.
ஆ. ஆ.
அப்புறம் ட்ரஸ்ட்டு புறம்ல, அங்கேயும் இருந்திருக்கேன் ஒரு பத்து வருஷம்.
ஆமாம். ம்.
எங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது அதுக்கு ஏற்றாப்புல நந்தனா அசோக் டப்பா டிபார்ட்மெண்ட்டில்.
ஆ. ம்.
அப்புறம் சேகர் எம்போரியம் இருக்குது இங்கே, பின்குயின் ஜெராக்ஸ் போலீஸ் பூத்தெல்லாம் இருக்குது, அதுலேயும் நான் பண்ண செய்திருக்கேன்.
ம். ம்.
இந்த போலீஸ் பூத்தெல்லாம் நான் தான் எழுதுனேன். ஒரு டயத்தில் எனக்கு நல்ல ஒரு வருமானம் தான் இருந்தேன்.
ம்.
இந்த மாதிரி நியூஸ் எடுக்கிறேன் நியூஸ் எடுக்கிறேன்ட்டு என்கிட்ட வந்து அங்கே பேட்டி காண்றது பேட்டி காண்றது.
ம்.
கமிஷனர் போகிறப்ப கமிஷனருக்கு என்ன தெரியும்?
ம்.
காரில் தானே பறக்க தெரியும்.
ம்.
அந்த இடம் இப்படி தான் இருந்தது.
ம்.
எப்படி இப்போ போய் பார்த்தா அங்கே நிற்கிறதுக்கு கூட லாயக்கு கிடையாது.
ம்.
நான் இருந்தப்போ இதே தான்.
ம்.
அவங்க போலீஸெல்லாம் வந்து கேட்பாங்க, ஐயா சேஸ் விளையாட்டுமா அது விளையாட்டு எது வேணாலும் விளையாடுங்க.
ம். ம்.
இந்த போலீஸ் பூத்தும் நான் தான் எழுதுனது.
ம்.
அவங்களுக்கு என்ன ஆகிப்போச்சு, என்னடா அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டானா, என்ன ஆகிட போகுது, துரத்துக்கணும் இங்கேருந்து.
ம். ம். எத்தனை வருஷமா ஐயா அந்த எழுதுறீங்க நீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து எழுதுறேன், பதினஞ்சு வயசுலேருந்து.
எத்தனை வருஷம் அப்படின்னா பதினஞ்சு வயசுனா இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு எழுபத்தி மூணு.
இப்போ ஏறக்குறைய ஒரு அறுபது ஐம்பது அறுபது வருஷமா வரைகிறீங்க.
ஆமாம்.
முன்ன காலத்துல நீங்க ஸ்டார்டிங்ல எழுத ஆரம்பிச்சிருப்பீங்கல்ல, அப்போ இருந்ததுக்கும் இப்போ எழுதுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அப்போ எழுதுகிறப்ப நல்ல பிரேஸ் கிடைக்கும், ஒரிஜினல் எல்லா பொருளும் கிடைக்கும்.
ம்.
இன்றைக்கி எல்லாம் டூப்ளிகேட் வாங்குகிற பிரேஸெல்லாம் தூக்கி விட்டெறிய வேண்டியது. ஒரு டியூப் எழுதா எழுதுனா போதும், தூக்கி விட்டெறிய வேண்டியதுதான்.
ம்.
கழுவி கிழுவி வைக்கிறதுக்கு முடியாது.
ம்.
அதுக்கு கஸ்டமர்கிட்ட அந்த காசு வாங்க முடியாது. அப்புறம் கஸ்டமர் வந்து இப்போ ஒரு ஒரு பன்னெண்டு பொம்மை வந்து குழுவுக்கு நான் ஒரு பொம்மைக்கு ஐம்பது ரூபா கேட்டேன்.
ம். ம்.
அவங்க ஒன்றுமே பேசலை.
ம்.
ஐம்பது ரூபா குறைச்சி செய்ய முடியாது, கலர் வாங்கி ஆகணுமே, அப்புறம் கண் வைக்கணும், அதை வைக்கணும்.
ம்.
அது காரில் வந்தாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த மாரி முதல்ல பேரம் பேசாதவங்களாக இருந்தாங்க.
ம்.
இங்கே சொல்கிறத கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குமான்ட்டு பல பேரம் பேசி அதுலேயே வந்துட்டு போயிடுது எல்லாம்.
ம்.
அப்புறம் என்னன்னு கேட்டால் இங்கேருந்து சென்னையிலேருந்து பாம்பே போயிருக்கேன் நான்.